Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்து வந்து ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறதுனால வித்யா எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அவளுக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. அவள் வந்து ரொம்பவே வருத்தத்தில் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பமாக இருந்தா அவள் வந்து அவளுக்கான ஒரு லைஃப்பை வந்து அமைச்சிக்கணும், அதில் தான் அவள் மும்முரமாக இருந்தான்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் இவ பண்ணியிருக்காளா? பார்லர் பெரிய விஷயத்த மறைக்கிறான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் எதிர்பார்த்தது இந்த விஷயம் கிடையாது. விட பல மடங்கு பெரிய விஷயத்த கூட பார்லர் மேடம் அடைச்சிருப்பாங்க நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இல்லை முத்து, அப்படி கிடையாது முத்து, தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. மனோஜ் வந்து நல்ல பையன் தான், மனோஜுக்கு ஏற்றவனா அது ரோகிணி தான், அது வேணும்னா உண்மைதான், மனோஜுக்கு ஏற்றதுன்னா அது ரோகிணி தான், அது வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்காகவே கடவுள் வந்து படைச்ச மாதிரி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு முத்து வந்து நானும் இந்த விஷயத்த சொல்ல மாட்டேன், ஆனால் உண்மை தெரிஞ்சால் என் அம்மாவோட வந்து அவளை என்ன பண்ணுவாங்கன்றது அது எனக்கு தெரியாது. எதா இருந்தாலும் எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் முதல்ல உண்மையை சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கவே பொய்யா இருக்குன்னா அதுக்கு மேலே கடவுள் விட்ட வேலை தான், இதில் நான் சொல்றதுக்கு எதுவும் இருக்காது. என் மூலியமா ரோகிணி பத்தின விஷயம் எதுவுமே வெளியே வராது, அதுவா தெரிஞ்ச அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, நான் வர வித்யான்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட வந்து முத்து வந்து வாக்கு கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.